Hi friends, இன்றைக்கி நம்ம நார்மல் நைட்டியில் எப்படி puff sleeve வச்சு தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல அளவு நைட்டி எடுத்துக்கோங்க. அதோட சென்டர்லேருந்து ஷோல்டர் சென்டர்லேருந்து அளவு நோட் பண்ணிக்கோங்க. எனக்கு ஃபிஃப்டி வந்துச்சு. நான் இப்போ என்னோட altration பண்ண போகிற நைட்டியில் நோட் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி தான் ஷோல்டர் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கணும். ஆம்போல் எல்லாத்தையும் கரெக்டாக சேமாக வச்சுக்கிட்டு சுருக்கத்தெல்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. இப்போது ஷோல்டர் சென்டர்லேருந்து நம்ம எடுத்த அளவை மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் தையலுக்கான அளவு அதை விட்டு தான் மார்க் பண்ணணும். அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. சமப்படுத்திட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த எக்ஸ்ட்ரா கிளாத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதுதான் நம்ம ஸ்லீவுக்கு கொடுக்க போகிறோம். கரெக்டாக ஷேப் எடுத்துக்கோங்க, ஹைட்டுக்கான ஷேப்பு. இப்போது நம்ம ஆல்ட்ரு பண்ண போகிற அந்த நைட்டியில் கை ஸ்லீவை வந்து தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. நான் இப்போ எல்லாத்தையும் பிரித்து எடுத்துக்கிட்டேன். நைட்டியில் கட் பண்ணோம் இல்லையா ஹைட்டு, அந்த துணி ரெண்டு துணி நமக்கு கிடைக்கும். ஒரு ஒரு ஸ்லீவுக்கு ஒரு துணியை ரெண்டாக கட் பண்ணி நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். பாருங்கள், நான் இப்போ எப்படி கட் பண்ணுறேன்னு. அந்த ஒரு துணியை எடுத்துக்கிட்டேன். அதை இப்போ ரெண்டாக நான் கட் பண்ணிக்கிட்டேன். கட் பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம அந்த பிரித்து எடுத்த ஸ்லீவில் அதை அப்படியே ஜாயின் பண்ணிக்க வேண்டியதுதான்.
ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஸ்லீவ் அகலம் எவ்வளோன்னு நோட் பண்ணணும். இப்போ நம்ம ஃபுல் ஸ்லீவ் வேணும்னாலும் ஃபுல் ஸ்லீவ் வச்சுக்கலாம். ஆனால் எனக்கு வந்து நான் தேவையான அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதாவது சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் இன்ச்சு அகலம் வந்து நான் எடுத்திருக்கேன். இப்போ நான் அதில் எக்ஸ்ட்ரா கட் பண்ணுற துணியை வந்து நான் வந்து கையை வந்து ஸ்லீவ் அடித்து திருப்புறதுக்கு நமக்கு தேவைப்படும். அதனால அந்த கொஞ்சம் துணி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது கையோட ஆம் ரவுண்டு வந்து நோட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்லீவோட உயரத்தையும் நோட் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து நம்ம கை ஷேப் எடுத்துக்கோங்க. பாருங்க நான் எப்படி பண்ணுறேன்னு, அதுக்கேற்ற மாதிரி அப்படியே பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கை ஸ்லீவ் இன்னும் டீட்டெயிலாக தேவை, எப்படி இருக்கிறதுன்னு தெரியலனாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதுக்கு தனி வீடியோவும் நான் போடுறேன். இப்போ குட்டி குட்டி ப்ளீட்டாக வச்சிங்கன்னா பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம பக்கம் ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வந்து ஃப்ளீட் வைக்கிறோம்னா ரெண்டாவது ஸ்லீவ் வந்து ஆப்போசிட் சைடு வந்து ஃப்ளீட் வைக்கணும். அதே மாதிரி ஒரு ஸ்லீவ்லேயே ரெண்டு ஆப்போசிட், ஒரு சைடு நம்ம பக்கம் இருந்தால் ஒரு சைடு ஆப்போசிட் பக்கம் இருக்கிற மாதிரி ரெண்டு ஸ்லீவுமே நம்ம வந்து எடுத்துக்கணும். ரொம்ப முக்கியமானது என்னன்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஸ்லீவை எடுத்தோம்னா ஃபஸ்ட்டு அந்த ஆம்கோல் ஜாயின் பண்ணுவோம்ல, அந்த பக்கத்தில் நம்ம ஃப்ளீட் பண்ணுறோம் அப்படிங்கும்போது நம்ம எந்த டைரக்ஷனில் பண்ணுறோங்கிறது நம்ம நோட் பண்ணணும். ஏன்னா அடுத்த ஸ்லீவுக்கானதில் அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ளதை பண்ணிக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கை ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது அழகாக இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து நம்ம வேஸ்ட்டாக இருக்கிற அந்த கிளாத்தை நறுக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம நைட்டி துணியை வச்சு எல்லாம் பண்ணணுங்கிறதுனால நிறையா விட்டு விட்டு துணியெல்லாம் நம்ம சேர்த்து தான் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. நான் எப்படி பண்ணுறேனோ அதை நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கே புரியும். இப்போது நமக்கு வந்து தேவையான அளவுக்கு நம்ம அந்த துணியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ கீழே அடிச்சு தான் திருப்ப போகிறோம். அப்போ தான் அந்த ஃப்ளீட் வச்ச இடம் மறையும், நமக்கு அந்த ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். உங்ககிட்ட ஒரு தையல் மிஷின் இருந்தாலே போதும், உங்களுக்கு தையல் போட தெரிஞ்சாலே போதும், நீங்கள் அந்த மாதிரி அழகாக ஆல்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் தச்சு வச்சுக்கோங்க.
நான் இப்போ தைச்சி எடுத்துக்கிறேன் பாருங்கள். நம்ம இந்த மேலே வச்சு தைச்சோம் இல்லைங்களா, அந்த துணி ஒன் இன்ச்சுக்கும் எடுத்துக்கலாம், ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சுக்கும் எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்க வேண்டியதுதான். அப்படியே வச்சு தைச்சி விட்டுக்கோங்க. உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இன்னும் வீடியோ கிளியராக வேணும், இன்னும் டீட்டெயிலாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். நான் அடுத்த வீடியோலலாம் இன்னும் டீட்டெயிலாக நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ரெண்டு ஸ்லீவும் தைச்சி எடுத்திருக்கேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம கவனமாக என்ன பண்ணணும்னா கை அகலத்தையும் நோட் பண்ணிக்கணும். அந்த இடத்துலையும் ஆரம்பத்துலேயே நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க. நம்ம மடிப்பு தைக்கும் போதே நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க, ஸ்லீவ் வந்து அகலம் கரெக்டாக இருக்கா இல்லையான்னு. இல்லைன்னா ஒரு ப்ளீட் ரெண்டு ப்ளீட் நம்ம பிரித்து கூட விட்டுக்கலாம். இப்போது நம்ம நைட்டியில் உள்ள ஷோல்டரை நல்லா சமப்படுத்தி வச்சுக்கிட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ நறுக்கிக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து ஷோல்டர் வளைஞ்சால் நல்லா இருக்காது. பப் ஸ்லீவ் கரெக்டான ஷோல்டர் அளவு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால அதை மட்டும் நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. நான் எனக்கு தேவையானதை நான் வந்து இப்போது கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் தச்சு முடிச்சுட்டு உங்களுக்கு ஷோல்டர் கொஞ்சம் வளையிற மாதிரி இருக்குது அப்படின்னா கூட, ஷோல்டரில் சாரி அந்த ஸ்லீவ் வந்து ஷோல்டர் இறங்கி இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ சென்டர் பார்த்து தான் நான் எப்போவுமே ஸ்லீவ் தைப்பேன். உங்களுக்கு வேணும்னா அந்த ப்ளீட்டை வந்து பிரித்து விட்டுக்கோங்க. எப்போவுமே சென்டர் ஃப்ளீட் வந்து பிரிக்கக்கூடாதுங்க, சைடில் உள்ள ஃப்ளீட்டை தான் பிரித்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி தைச்சிக்கணும். அதுக்காக நம்ம நைட்டியில் உள்ள அந்த துணியை கட் பண்ணிடக்கூடாது. நம்ம ஸ்லீவை தான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் ஒழிஞ்சு நைட்டியில் உள்ள அந்த ஆம் ரவுண்டை நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த அளவு அப்படி வச்சு தான் தைக்கணும். எனக்கு பத்தலை, அதனால் நான் பிரித்து விட்டுருக்கேன். ஸ்லீவை தான் பிரிக்கிறேன், ஆம்கோல் நறுக்கவும் இல்லை, எதுவும் பண்ணலை. இதை வச்சு தைச்சிக்கோங்க. வீடியோ ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நான் சரசரன்னு ஓட விட்டுட்டேன். உங்களுக்கு எதுனாச்சும் புரியலன்னு சொல்லுங்கள். இப்போது நம்மளோட அளவு நைட்டியில் உள்ள அளவை எடுத்துக்கணும். பாடி அளவை எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம அதை நோட் பண்ணிக்குவோம், மார்க் பண்ணிக்குவோம்.
நம்ம ஹார்ம் ரவுண்டையும் நோட் பண்ணிக்கலாம். நம்ம நைட்டியில் உள்ளதை வச்சு அப்படியே நைட்டியில் என்ன அளவு இருக்கோ அதை அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. அப்படியே தச்சு விட்டுக்கோங்க. ஷேப்பும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ ஷேப் தேவையோ அந்த ஷேப் எடுத்துக்கோங்க. உங்களுக்கே தெரியும், நீங்கள் மிஷின் வீட்டில் வச்சுருக்கீங்கும் போது நீங்கள் நிறையா சைடெல்லாம் பிடிச்சிருப்பீங்க, அதனால உங்களுக்கு அதெல்லாம் தெரியும். இப்படி தெரியலனாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் அடுத்த வீடியோலலாம் இன்னும் டீட்டெயிலாகவே நான் போடுறேன். இப்போ நான் ரெண்டு பக்கமும் சைடு தையல்லாம் போட்டுட்டேன். இப்போ நான் கீழே உள்ளதை மடித்து அடித்து திருப்ப போகிறேன். ஹைட்டை மடித்து திருப்பிக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் முடிச்சிட்டேன். எவ்வளோ அழகாக பப் ஸ்லீவ் வந்திருக்கு பாருங்கள். உங்களுக்கு இப்போ நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள்.